ஏம்மா எதுக்கப்பா கிடந்துப்பா கட்டிக்கிட்டு அடக்காவே உண்டாங்க வாங்கி குடிங்க நான் இன்னைக்கு என் அங்கிருந்து இடத்த களி பண்ண முண்டை சரி சரி மொதல் தம்மியை குடிங்க அந்த நடசனை வச்சுதான் நம்மளுக்கும் அறக்கணவே தெரியும்மா நீங்களே இல்லை அவன் நினச்சா அறத்தக்கூடாதுன்னு சொன்னா முங்களா சாப்பிடுறான் சரிம்மா உனக்கு தெரிப்பா வந்து பிரச்சனை பண்ணிட்டு அடக்காரு நீ சாப்பிடு பிள்ளைகளா நீங்கள் உள்ள சாப்பிடுங்க நான் போய் அந்த மனசுல ஒரு எட்டு போய் பார்த்துட்டு ஏன் இப்படி உயிரை வாங்கிட்டு இருக்கேன்னு போய் கேட்டு வரேன் எங்க போனாலும் நிம்மதியா இருக்க விட முடியலன்னு நாலு வார்த்தை நாக்க புடுங்க மாதிரி கேட்டாதான் அந்த மனசு சரிபட்டு வருவாரு எம்மா வியாண்டா நீ இப்ப வெளிய போனா வேற மறுபடியும் இன்னும் கோவமா கட்டிட்டு அடப்பாருமா வேற அக்கம் பக்கம் எல்லாம் பாப்பாவ அது பெருமைக்குதான் ஒரு மாதிரி இருக்கும் வேற அவ்வளோ காலையில் என்ன என்னன்னு கிட்ட கேட்பாவ நம்ம இப்போ எதுவும் பேச வேண்டாம் அமைதியா இருப்போம் என்னதான் நடக்குன்னு பாப்போம் நானும் அதான் பார்க்கேன் நம்ம இடமா இருந்தால் பரவாயில்ல நம்ம இங்கே வந்துட்டோம் இங்கே வந்து இப்படி இவர் தெரிஞ்சிட்டு நடந்தார்னா இவனுக்கு ராணிக்கு ஆணிக்கு தானே கேவலமாக இருக்கும்னு நினச்சி தான் நானும் இருக்கேன் சரி கொஞ்சம் பொறுமையாக இரு என்ன தான் நடக்குன்னு பார்ப்போம் போயிட்டாருன்னா விட்டுடலாம் அதுக்கப்புறம் மறுபடியும் போக மாட்டேன்னுங்கிறது பிரச்சனை பண்ணாருன்னா பார்த்துக்கலாம் இந்த பிள்ளையில ஒரு வாய் சோறு நிம்மதியா திங்க முடியாத அந்த மனசே குடிக்கார பையில கட்டிக்கிட்டு நான் அவஸ்தை அவஸ்தான் இருக்கேன் கடவுளே சரி சகல இதுக்கு மேலே பேசிகிட்டு இருந்தாவே அழைக்காவாது என் பொண்டாட்டியை கூப்பிடுங்க பிள்ளைகள கூப்பிடுங்க நான் கூப்பிட்டுட்டு போகிறேன் இனிமேல் ஆனது ஆச்சு இருங்க இனிமேல் பொறுமையே காலையில் போயிக்கிடலாம் எதாக இருந்தாலும் காலையில் பேசிக்கிடலாம் நீங்கள் வாங்க சாப்பிட்றீங்கலா சாப்பிடாதே இருந்திருப்பிய இல்லை எனக்கு பசிக்கலை சுவார் கிருல எதுவும் வேண்டாம் என் பொண்டாட்டியை கூப்பிடுங்க உங்கள் நார்மல் போட்டான் முத்த ரெண்டு நாள் சுவாரந்து அவங்கெல்லாம் முன்னே திங்க விடுங்க பொம்மாக இருந்தாலும் காலை வந்து

லட்சுமி இங்க எங்கே வந்து தரந்தாலே ஏன் இப்ப இந்த காட்டு கட்டி கட்டிட்டு ஒரு வாய் சோர் கூட நிம்மதியா திங்க விட மாட்டீங்களோ ஓஹோ பொரட்டதுங்க வேல நடக்க அத வெளிய வராம மேடம் உள்ள உட்கார்ந்து இருக்கீங்கல நல்ல புருஷ வேண்டா உன்ன நீ போட்டுட்டு நீ வாட்டுக்கு உங்க அக்கா வீட்ல வந்து நல்ல சொகுச பொரட்டா தின்னுக்கிட்டு இருக்க என்ன சகல சகல பார்த்து பொறுமையா பேசுங்க ஏதா இருந்தாலும் வார்த்தையை விட்டுறாதீங்க வார்த்தையை விட்டேன்னா அப்புறம் அள்ள முடியாது பாத்துக்கிடுங்க ஆமா எங்க அக்கா வீட்ல இருந்து நான் நல்லா சொகுசா తిന്നിக்கிட்டு இருக்கேன் அங்கேயே வந்து அந்த ஒரு வாயு துவாரத்து நிம்மதியா திங்க விட மாட்டேங்கிற இங்கேயே வந்து கேவலப்படுத்தி இருக்கணும் வந்து நின்னு ஆடிக்கிட்டு இருக்கீற ஆமா இப்ப என்னத்துக்கு இங்க வந்தீற நீ எந்த அளையும் போ ஏன் ரெண்டு புள்ளையில என்னத்துக்கு நீங்க கூட்டி வந்த யாம் புள்ளையில நான் கூட்டி வந்தேன் உங்களுக்கு என்ன பிரச்சனை நீ தான் குடிச்சிட்டு காட்டுக்குள்ள வெளியில அங்க நல்ல மல்லாக்க கடந்துறல அப்புறம் என்ன உங்களுக்கு நான் வயசு புள்ளையில விட்டுட்டு வர முடியுமா இப்படி கடக்க மனசு கிட்ட

பிள்ளைல மட்டும் என் கூட அமிச்சு விடு இந்த பிள்ளைல கேக்க வேணாம் நீர் வச்சிடாதீங்க பிள்ளைல வேண்டான போன வரதன நீர் அப்புறம் என்னத்துக்கு இப்ப பிள்ளைய கேட்டு நீர் வாரிறீங்க பிள்ளைல நான் உங்களை நம்பி தர முடியாது அதான் பொம்பள பிள்ளைல நான் உங்களை நம்பி தரையே மண்டை யாம் பிள்ளைல என் கூட அனுப்பு நான் பாத்துக்கிடுவேன் எனக்கு எப்படி பாத்துக்கிடணும் என் பிள்ளைலன்னு தெரியும் ஏன் போ சின்ன பிள்ளைல எங்கள விட்டுட்டு போறீங்களே அந்த மாதிரி எங்கள நட ரோட்ல விட்டுட்டு போறதுக்கா அப்படி கேளு ஜோனி நல்லா உங்க அப்பனுக்கு நல்லா உரக்கட்டும் பிள்ளை கேக்குது இல்ல பதில் சொல்லுங்க பிள்ளைகளுக்கு தான் உமறு லட்சணம் தெரியுமே வேற எப்படி உமறு கூட வரோம் கேக்குதுக்கு முதல்ல பதில் சொல்லணும் சின்ன பிள்ளைல நீ விட்டுட்டு போனியே இப்போ எங்கள நம்பி வாங்குறியே எதை நம்பி வாரதுன்னு கேக்குது இல்ல பிள்ளைலே சொல்ல நீ எல்லாம் பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்து வச்சிருக்க அதனால அது அப்படி கேக்குது நீ ஒழுங்கா அப்புறம் மதிச்சு பேசறேன்னு நாலு வாரம் நான் என்ன பத்தி நல்ல விதமா சொன்னாதானே பிள்ளைகள் என்கிட்ட நல்ல பழகம் வாங்க இருக்கோம் நீ தான் என்ன பத்தி தப்பு தப்பா பிள்ளைகள்கிட்ட சொல்லி கொடுப்பியே வேற அது அப்படிதான் கேட்கும் அது ஒண்ணும் தப்பா கேட்கலையே எங்களை அன்னைக்கு விட்டுட்டு போனீங்க இன்னைக்கு வானு கூப்பிடுறியே இப்பயும் விட்டுட்டு போக மாட்டேன்னு என்ன நிச்சயம் தானே கேட்கு இப்படி குடிச்சிட்டு மல்லாந்து கிடந்த எப்படி பிள்ளைன்னு வர உமர நம்பி எப்படி அனுப்புதுன்னு கேட்கேன் இப்போ கடைசியா என்ன முடிவு சொல்றா யாரும் வர மாட்டியா கூட இப்ப அப்படிதானே ஆமா வர மாட்டேன் பிள்ளைலையும் உங்களுக்கு கூட எங்கேயும் அனுப்ப முடியாது நான் நாலு நாளோ அவன் நாளோ என் மனசுக்கு எப்போ தோணுதோ இல்லை நாளைக்கே கூட தோணும் நான் நாளைக்கே குழம்பி கூட நான் நம்ம வீட்டுக்கு போவேன்

நீங்களும் கொஞ்சம் வார்த்தையே கவனமா விடுங்க பாருங்க சகலாவா என்ன வேச்சு பேசிக்கிட்டு இருக்கான்னு நம்ம மேல தப்பு இருக்கு ஞாபகம் வச்சுக்கிடுங்க சரி பேசி பாக்க இப்போ இவளை பகச்சிக்கிட்டனா இவ வீட்லயும் சேர்க்க முண்டா வெளியே துரத்தி நமக்கு போவ போக்கடமும் இல்ல வேற நம்ம அக்கா சொன்ன மாதிரி நம்ம காசி ராகமேஸ்வரன் தான் போனோம் எஸ்ஆர்டிக்கு வேற வழி இல்ல நம்மளே சரண்டர் ஆயிருவோம் எனக்கு தெரியும் இங்க பாரு லட்சுமி கோவப்படாத நான் உன்னைய சமாதானம் பண்ணி கூட்டிட்டு போக தான் வந்திருக்கேன் இது மேலும் மேலும் நீ பிரச்சனையாகிட்டு இருக்க சரி பரவாயில்ல விடு நானே தப்பு பண்ணால் இருக்கட்டும் நான் இப்போ என்ன பண்ணனும் உன் கால்ல விழுணுமா சொல்லுவோம் காலில் விழுந்து நான் இப்போம்மா அனுப்பி கேட்கேன் ஆகட்டான் எப்படி உடனே கிட்ட காரண அடிச்சிட்டு தாண்டாடுறேன் இப்போ இந்த கதையெல்லாம் நம்பி நான் வந்து எங்ககிட்ட வரட்டு வாங்கறானா நானும் தாரா தான் என்னனும் நீர் வேற நான் வேற நீர் ஒவ்வொரு பார்க்க பார்க்க பார்த்துட்டு நீர் போகிறோம் ஒவ்வொரு வழியை பார்த்துக்கிட்டு நான் என் பிள்ளையில வச்சுட்டு என்ன பண்ணணுமோ என் வாழ்க்கையை நான் பார்த்துக்கிட்டுவேன் நீர் இனிமேல் என்கிட்ட எந்த சங்காத்தமும் வச்சுக்கிட்டான் தான் போயிட்டு வரோம் இங்கே பாரு நான் இறங்கி வாரே நீ தலைக்கு மேலே ஏறி போகிறா இதுதான் உங்ககிட்ட பிடிக்காதது எப்போ இனிமே அப்போ குடிக்க முடியலப்பா குடிக்காம இருப்பீங்களா அப்படியெல்லாம் சொல்ல முடியாது மக்களே நான் அப்போ எப்போ நான் தோணுச்சுன்னா நான் ஒருக்கா குடிக்க தான் செய்வேன் அதெல்லாம் குடிக்காதுன்னு சொன்னேன் எப்படி ஒரே ஐடியா நிறுத்த முடியும்னு சொல்லி வேறு நான் இப்போ குடிக்காண்டேன்னு சொல்லிவிட்டு நம்ம எப்படி குடிக்கன்னு சொல்லி உங்கள் அம்மா அதுக்கும் பிரச்சனை பண்ணுவாள் நான் வந்து சொல்லிடுறேன் ஓப்பனாகவே சொல்லிடுறேன் நான் மாசத்துல ஒரு நாளோ ரெண்டு நாளோ நான் பாட்டுக்கு கொஞ்சோட வாங்கி தெரியாமல் வச்சு குடிக்கனா சரி குடிச்சிட்டு போட்டுன்னு விடணும் உங்கள் அம்மா அப்படி உடியாலா ஒரு சொட்டு குடிச்சுடக்கூடாது அந்த பாட்டில் பார்த்துட அப்படி இப்படின்னு என்ன நலனுக்கு அவங்க அம்மா நீங்கள் பார்த்துக்கிட்டு தானே இருக்கீங்க அதெல்லாம் உடனே விட்டுற முடியாதுமா சின்ன வயசுல இருந்து எனக்கு அது பழகி போச்சு இப்போ திடீர்னு உடனே எப்படி விட முடியும் வேற உங்க அம்மைக்கு தெரியாம நான் போய் சொல்லி போய் சொல்லிதான் வேற உங்க அம்மா இப்ப நம்பாடுனாங்க இப்படி பிரச்சனை பெருசா ஆகுது நான் உண்மையை சொல்லி கொஞ்சம் ஓட சரின்னு விட்டுருந்தோம்லாவா அதை நீங்க கொஞ்சம் உங்க அம்மைக்கு சொல்லுங்க அது எப்படி கெட்ட வழக்கத்துக்கு எப்படி நாங்க சப்போர்ட் பண்ண முடியும்

சகல வாங்க நம்ம வரண்டாவில் போய் படுத்துக்கிடுவோம் உங்களுக்கு நான் ரெண்டு புரோட்டா எடுத்துகிட்டு வாரேன் அங்கே போய் சாப்பிடுவோம் சகலை இல்லை என் பொண்ணு நான் பேசணும் அதெல்லாம் காலையில் பேசிக்கிட்டு வாங்க எம்மா ராணி சகலைக்கு ரெண்டு புரோட்டாவும் சால்னாவும் எடுத்துட்டு வாமா ஆமாம் ஒரு கட்ட காரணத்துக்கு இப்பவும் கரெக்டாகவும் சாணாதான் ரொம்ப முக்கியம் ஆ அந்த நடந்துட்டு வரேங்க ஒன்றும் பிள்ளை இல்லைனா உன் குடம் கிட்டே நடக்காம அது கரெண்ட்டும் சாப்பிடுந்தான் தான் வாரம்

இந்த ராணி பிள்ளை எல்லாம் ஊர்ல இருந்து வந்திருக்குன்னு கேட்டா பிள்ளைல ஆசைப்படணும் அந்த அளவுக்கு கடையில தான் வாங்கிட்டு வந்தேன் எல்லாம் இருக்கும் ஆனா நீங்களும் சகல போன பண்ணி கேட்கும் போது இங்க ஒருத்தரும் வரல தெரியலன்ட்டிய பத்தியல எப்ப அப்பா நிஜமாவே தெரியாதப்பா நான் தோட்டத்துல இருந்தேன் அப்ப எனக்கு எப்படி தெரியும் அதுக்கப்புறம் நீர் கேட்டுட்டு போனலாம் வச்சதுக்கு அப்புறம் தான் என் பொண்டாட்டி போன பண்ணி சொன்னான் தான் உம்முட்ட போய் சொல்ல உம்முட்ட சொல்ல முடியாம போச்சு நீரு போய் சொல்றேன்னு நினைக்கிறது ஏதோ பெனாத்திரியரு ஏதோ போய் சொல்றியார்னு தோணுது சரி கொடுங்க என் பொண்டாட்டிக்கு காலையில விடிஞ்சதை நான் கூப்பிட்டு போறேன் சரி சரி உங்க பொண்டாட்டிய காலையில கூப்பிட்டு போங்க இப்போ நீங்க சாப்பிடுங்க சாப்பிட்டுட்டு இதுல படுங்க நானுங்க நாங்கனோ படுக்கேன் ஆ ஏப்பா என் பொறுமையெல்லாம் தாடி ரொம்ப சோதிக்கறப்பா என் பிள்ளை எல்லாம் சாப்பிடுச்சா சாப்பிட விட்டுட்டு அந்த ஆளு மறுவேல பாப்பாரு பிள்ளை எலி சோத்துல கை வைக்கிறதுக்குள்ள வந்துட்டாரு எங்க அதுவா திமிச்சு வளத்துங்களையோ அந்த ஆளை தட்டிலேயே வச்சிருக்குவா அவ்வளவா ஏங்க இந்தாங்க அந்த தண்ணிய புடிங்க அவரை பாத்துக்கிட்டே நான் உள்ள போறேன் ஆ சரி கொண்டா எங்க இங்கே படுக்க வைங்க நீங்களங்க பாத்திரமா பாத்துட்டு இங்க இருங்க வேற போறீங்களா எந்த சிஞ்சி பேயற போறாரு எது வரந்தாலும் பியாசி காலையில முடி வெட்டிடலாம் நான்ங்க போய் அக்காவையும் பிள்ளையெல்லாம் போய் சாப்பிடாச்சு தூங்க வைக்கேன் ஆ சரி ராணி நீ போய் பாரு ஆ நல்லா தோட்டத்துக்கு போனோம் தோட்டத்துல கிடக்கு அடக்க இதுவெல்லாம் என்ன பண்ணேன்னு தெரியலையே காலையிலையாவது ஒண்ணும் பிரச்சனை இல்லாம பேசி வாங்கி எடுத்துக்கிட்டு அவ்வளவு நல்லபடியா கலமுனா பிரச்சனை இல்லை இல்ல நாலு நாள் கொண்டாட்டி இருந்து வந்துட்டு போட்டு பிள்ளைல எல்லாம் இருந்துட்டு போட்டுன்னு விட்டுட்டு இந்த மனசையும் போனாலும் பரவாயில்ல இல்ல இவரும் தான் இருப்பேன்னா சரி இருந்துட்டு கூப்பிட்டு போனாலும் பிரச்சனை இல்லை

எம்மா ராணி நான் என்னங்க முழிச்சிட்டீல நீங்க எந்திச்சதும் காத்தி கேப்பீலன்னா உங்களுக்கு தான் பாலை காச்சிட்டு இருக்கேன் ஆ நீ முழிச்சிட்டியோ எல்லாம் அமைதியா இருந்தத என்ன யாரே எந்திக்கலியோன்னு நினைச்சே ஆமாங்க எல்லாம் மேல தூங்கிட்டு கிடக்குதுவே ராத்திரி அதுவள சமாதானம் படுத்தி தூங்க வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும் நாய் பச்சி ஆனால தான் நானும் தூங்க லேட் தான் இப்போ தான் எந்திச்சி வந்தேன் பல்ல வளைக்கிட்டு காத்தி போடுவோமான்னு போட்டுக்கிட்டு இருக்கேன் நீங்க தான் காப்பி கேப்பீலன்னு என்னங்க அந்த ஆளு முழிச்சிட்டாரா இல்லை இல்லை சகலம் இன்னும் முடிக்கல தூங்கிட்டு தான் டக்காரு சரி எங்க நீங்க காலையில இப்ப தோட்டத்துக்கு போவாண்டா நீங்க இருங்க நீங்க இருந்தாதான் கொஞ்சம் தாழ சமாளிக்க முடியும் ஏதாவது சண்டை கிண்டை போட்டு அக்கம் பக்கம் நாலு பேரு என்ன என்னன்னு கேக்கற மாதிரி ஆயிரப்படாது அதுக்குதான் சொல்றேன் ஆ சரி ராணி நான் காலையில தான் இருப்பேன் உங்க அக்கா என்ன தான் சொல்றாவ அவ என்ன சொல்லுவா மனசு சரியில்ல ஒரு நாலு நாள் இருந்துட்டு போகலான்னு தான் வந்தேன் தான் நான் வீட்டே அங்கேயே பூட்டி போட்டுட்டு வந்துட்டு இந்த மனசு அந்தளவு திருவிழியே போட்டேன்னு நான் வீடெல்லாம் திறந்து போட்டுட்டு தான் வந்தேன் இவர் அங்கே அங்கேயே கடப்பாருன்னு பார்த்து இங்கே வந்துட்டாரே என்ன செய்யன்னு தெரியலையேன்னு சொல்லி முடிச்சுக்கிட்டு இருக்கா முன்னாடி எல்லாம் ஆள் கொஞ்சம் பம்முறை லட்சுமிக்கு கொஞ்சம் பையன் இருக்கும் இப்ப அக்கா ஊருக்குள்ள ஒரு வாடகைக்கு வந்திருக்கு போல இருக்கு அதுவெல்லாம் வர போக இருந்தது அங்க பேச வாங்கி இருந்ததும் இவருக்கு கொஞ்சம் தொக்காயி போச்சு பத்துக்கிடுங்க ஆனா நமக்கு ஆள் இருக்குன்ற தெனாவட்டல அவர் இப்படி பேசிக்கிட்டு தெரியாருன்னு சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கா அதனால தான் அவர் அங்கே கடப்பார் இருப்பார் சோறு சரி அங்கே வாங்கி தின்னுட்டு வீட்டில் தூங்குவாராக இருக்கும் நாலு நாள் கழிச்சு நம்ம போவோன்னு நினச்சிட்டு வந்தேன் அவர் என்னென்னா இங்கே வந்து நிற்காரு பிரச்சனை பண்ணிக்கிட்டு எனக்கு இனிமேல் எங்கே போவேன் தெரியல மூச்சு விட்டா இருக்குங்க சரி ரொம்ப பட்டி யோசிக்க வேண்டாம்னு சொல்லு பிள்ளைகளெல்லாம் கூப்பிட்டுட்டு இங்கே இங்கே எத்தனை நாள் இருக்கணும்னு நினைக்காமலாம் இருக்கட்டும் அப்புறம் நேராக வீட்டுக்கு போக சொல்லு அந்த அழு ஒழுங்காக இருக்காரான்னு பார்க்க சொல்லு இல்லாட்டின்னா அந்தளவு போக சொல்லு அது இன்னும் இவர் வீடு இல்லையே எப்பயும் போல அவிய பிள்ளைகளும் இருந்தவளோ அப்படியே இருந்துட்டு போட்டோம் அதுதான் சொல்றா இப்படி ஒரே குடிச்சிட்டு இப்படி ரொட்டில விழுந்து நடந்துக்கு அவ்வளவு படிச்சுட்டு நடக்கிறதுக்கு இவரு இல்லாமலே இருக்கலாமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா சரி எதா இருந்தாலும் முதல் உங்க அக்கா உங்களுக்கு என்ன முடிவு எடுக்காவனு பாப்போம் அதுக்கப்புறமா எதா இருந்தாலும் பாத்துக்கிட்டலாம் சரி நான் பண்ட விளக்கிட்டு வாரு காபி போட்டு வைமா காலையில இட்லி இட்லி ஊத்தி பிள்ளைகளுக்கு கலையிலைக்கு வைத்து கொடுத்துடலாம் மதியத்துக்கு என்ன செய்யணும்னு தெரியலங்க பிள்ளைகள அப்படியே காலேஜுக்கு போய்ட்டு வரணும்ல காலையிலே அனுப்பி விடணும்னா லட்சுமி வேறு அது வழக்கம் வீட்டில் இருந்தேன்னா இதே யோசிச்சுட்டு நம்ம கூட சேர்ந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கோம் அதுதான் காலேஜுக்கு போய்ட்டு வரட்டும் அப்படிங்கா இங்கேருந்து பசு நேராக திருச்செந்து குருக்கி இருக்குல்ல பார்த்தா பிள்ளைகளுக்கு போயிடும் போயிட்டு அதே மாதிரி ஏறி வந்துடும் அப்படிங்கா சரி போயிட்டு வரட்டும் பிள்ளைங்களும் இல்லைங்க அதான் பிள்ளைங்க காலேஜுக்கு மதியத்துக்கு என்ன சோறு கட்டி கொடுக்க என்னன்னு தெரியலங்க இப்போ டிஃபன் செஞ்சு காலையில் கொடுத்துருவேன் மதியத்துக்கு நான் சோறு கறிலாம் லேட்டாக தானே ஆக்குவேன் அதான் இப்போ என்ன செஞ்சு கொடுக்கன்னு எனக்கு தெரியலங்க சரி ஏதாவது தக்காளி சோறு ஏதாவது அவசரத்துக்கு கிண்டி கொடுத்து விடு வேற பிள்ளைல ஒன்றும் கொடுத்து விடாமலாம் அனுப்புவா ஆ சரிங்க அப்போ நான் இப்போ தக்காளி சோறு கிண்டி ஒரு ரெண்டு முட்டையை போட்டு வச்சு எடுத்து வச்சு கொடுத்து விடுறேன் ஆ பார்த்து ஏதாவது செஞ்சு கொடுத்து விடு சரி நம்பி பல்ல வளக்கிட்டு வரேன் ஆ சரிங்க